நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காய், தக்காளி, பீக்கங்காய் எல்லாம் போட்டு ஒரு அருமையான டேஸ்டியான ஈஸியான தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் அறுத்து எடுத்து வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சு ஆயில் விட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, அறுத்து வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலையை போட்டு அது கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காய், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடணும். ஒரு வணங்கு வணங்குனதையுமே அது கூட கத்திரிக்காயும் போட்டு எல்லாத்தையும் ஒரே மாதிரி வணக்கி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டு கொஞ்சமாக நம்ம காரத்துக்கு நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு காரம் சேர்த்துவோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் போட்டு எல்லாத்தையும் ஒரு சேர வணக்கி விடுங்க. வணங்கப்பட்டதுக்கப்புறம் நம்ம தொக்கு நல்லா காயெல்லாம் வெந்து நல்லா கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா அருமையான தொக்கு ரெடி. இது சுடு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பொரியல் மாதிரி மற்ற குழம்புகளோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.